Hello viewers, welcome back to YouTube channel. So இந்த வீடியோவில் கேவியுடைய அப்கமிங் பற்றி பார்க்கலாம். ஸோ ஸ்கிப் பண்ணாம வீடியோ ஃபுல்லாக பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ இன்னும் எபிசோட்ல வெண்ணிலா வந்து க- கல்யாண மண்டபத்துல இருந்து தப்பிச்சு போறாங்க. ஸோ அங்கே வந்து அந்த இன்ஸ்பெக்டர் கிட்ட மாட்டிக்கிறாங்க. ஸோ இன்ஸ்பெக்டர் வந்து வெண்ணிலா ஒரு பக்கம் கடத்திட்டு போயிடுறாரு. ஸோ இன்னொரு பக்கம் வந்து சிவானி வந்து எல்லா உண்மையும் சொல்றாங்க. நாங்கள் கொஞ்சம் ட்ராமா தான் பண்ணோம், அஹ் வெண்ணிலா எப்படியும் கல்யாணத்துக்கு வந்துருவாங்கன்னு நினைச்சோம், பட் அவங்க வரல அப்படின்னு சொல்லி சிவானி வந்துட்டு சாரதா கிட்டையும் அஹ் சூர்யாவோட அப்பா கிட்டையும் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ சிவானியோட அம்மா வந்து நடந்து நடந்துச்சு, சிவானிக்கும் சூர்யாக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சூர்யாவோட அப்பா கிட்ட போய் கன்வின்ஸ் பண்ண சொல்லி கேட்கறாரு. ஸோ சூர்யாவோட அப்பாவும் சூர்யா கிட்ட போய் மேரேஜ் பத்தி கன்வின்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்றாங்க. ஸோ இது வந்து இன்னும் எபிசோட் நடந்துருந்துச்சு. ஸோ அடிஷ்னலாக ஒரு ப்ரிவியூமே காமிச்சிருந்தாங்க. என்ன அப்படின்னா, தென்றல் வந்து என்னை தேடும் ஃபேம் ஆக்டர் வினோத் பாபு வந்துட்டு சீரியல் வந்து ஒரு சின்ன கேமியோ கொடுக்குறாரு. ஸோ அவர் தான் வந்துட்டு வெண்ணிலா வந்து காப்பாத்துற மாதிரி சீக்வன்ஸ் வந்து அந்த ப்ரோமோல காமிச்சிருந்தாங்க. லாஸ்ட் வீக் சண்டே ஏரான ப்ரோமோல வந்து நான் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தேன் அப்படின்னா, ஸோ வெண்ணிலா காணோம் அப்படின்னு சொன்ன உடனே வெண்ணிலாவுடைய அப்பா வந்துட்டு டேரக்டா சூர்யாவுடைய கல்யாண மண்டபத்துக்கு போயிட்டு இந்த மாதிரி பொண்ணுங்க தான் இருக்கான்னு சொல்லி தேட போவாரு. ஸோ அப்போ வந்து உண்மை தெரிஞ்சிருந்த மாதிரி வெண்ணிலாக்கு வந்து கல்யாணம் நடக்கல, ஸோ வெண்ணிலா வந்து காணாம போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு சூர்யாக்கு உண்மை தெரியுற மாதிரியும், ஸோ அங்கிருந்து வந்து சூர்யா போய் காப்பாத்துவாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தேன். பட் இது வந்து அல்டிமேட் ட்விஸ்டா இருக்கு. ஸோ இதுவுமே ஒரு கைண்ட் ஆஃப் ப்ரமோஷன் தான். ஸோ வந்து வெற்றி வராரு அப்படின்னு சொல்லும்போது அங்கேயுமே கொஞ்சம் அவங்க ஃபேன்ஸ்லாம் வந்து சீரியல் பார்க்கறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஸோ எப்படியும் வந்து வினோத் தான் அவர் தான் வந்து காப்பாத்துவாரு. ஸோ வெண்ணிலா தான் போயிட்டு மேரேஜ் ஸ்டாப் பண்ணுவாங்க. அப்கமிங் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு சொல்லி நம்புவோம். ஸோ கேவி ஃபேன்ஸ் கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட்டாக இருக்கும், ஏன்னா ஹீரோக்கு வந்து ரோல் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு. பட் கவலைப்பட வேண்டாம், ஆஃப்டர் this reunion வந்துட்டு சூர்யா அண்ட் வெண்ணிலா வந்து ஒன்றா தான் மூவ் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக சூர்யாக்கான ஸ்கோப்புமே இருக்கும். ஸோ வெண்ணிலாவுடைய ஸ்டடீஸ் ரிலேட்டடாக மூவ் பண்ணால் நல்லா இருக்கும் ஆஃப்டர் மேரேஜ். பட் என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஸோ சூர்யா வந்து சப்போர்ட் பண்ணா அதை விட ஒரு சந்தோஷம் வேற எதுவுமே கிடையாது. ஸோ கேவியோட அப்கமிங் வந்து பாசிட்டிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புவோம். ஸோ இந்த வீடியோ பத்தி உங்களோட கமெண்ட்ஸ் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. எப்படியும் வெ- வெற்றியுடைய இந்த என்ட்ரி வந்து கண்டிப்பா சீரியலுக்கு வந்து டிஆர்பி வைஸ் நல்ல ஒரு பூஸ்டப்பாக தான் இருக்கும். ஸோ மறக்காம எல்லாருமே டிவியில பாருங்க. ஸோ அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங் அப்டேட்டோட நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.